கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. நாம் இன்னைக்கு பார்க்குற வேத வசனம், வேதத்தில் முதல் வசனம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் அப்படிங்கிற வசனம் பைபிள் பைபிளில் போட்டிருக்கு. வே அப்போ பை வேதத்தின்படி பார்க்கும்போது தேவனுடைய சித்தம், தேவனுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சு? பூமியில் மனிதனை சிருஷ்டிக்க தேவனுடைய சித்தமாக இருந்துச்சு. ஆனால் மனிதனுக்கு வர சிருஷ்டிக்கணும்னா அதுக்கு முன்னாடி சில ஆயத்தங்கள் தேவன் ஆயத்தப்படுத்தினார். அதுக்கு சில நாட்களாக இருக்கலாம், எத்தனை வருஷங்கள் தெரியாது. ஆனால் ஒவ்வொன்றாக தேவன் ஆய ஆயத்தப்படுத்தினார். முதல் வசனம், தேவ ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஸோ அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஒவ்வொன்றா வச்சு லாஸ்ட்டாக மனுஷன் சிருஷ்டிக்கார். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையுமே தேவன் நமக்குன்னு சில ஆசீர்வாதத்தை சில ஸ்தானத்தை தராருன்னா அதுக்கு முன்னாடி சிலதை அவரும் ஆயத்தப்படுத்தி வருவார், நம்மளும் சில பாதையில் கொண்டு போவார். ஆனால் கண்டிப்பாக கொண்டு சேர்வார். அவரோட சித்தம் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் யாருடைய வாழ்க்கையிலையாவது தேவன் அநேக பாடுகள், அநேக கஷ்டங்கள் இருப்பீங்கன்னா நீங்களும் அதே பாதை வழியாக போகலாம். உங்களுக்கும் தேவன் ஆயத்தப்படுத்திட்டு இருக்கலாம். நீங்கள் கண் அவர்கிட்ட கண்டிப்பாக முழங்கால் போட்டு அவரோட ஆண்டவரே கேளுங்க, கண்டிப்பாக அந்த வழியை அவர் வெளிப்படுத்துவார். இயேசு நாமத்தில் ஆமென். எல்லா.